ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். நம்ம ஹீரோ மாளவனும் முல்லையும் சின்ன வயசுல இருந்தே சேர்ந்து வளர்ந்தவங்க. மாளவன் ஆடு மேய்க்கிற குடும்பத்தை சேர்ந்தவன். முல்லை மாடு வளர்த்து பால் கறக்கிற குடும்பத்தை சேர்ந்தவ. நாட்கள் செல்லுது, வருடங்கள் ஓடுது. சிறு பிள்ளைகளா இருந்தவங்க வாலிப வயதையும் அடையிறாங்க. மாற்றம் மாளவனோட உருவத்திலையும் வயசுலையும் மட்டும் ஏற்படல, மனசுலையும் ஏற்படுது. சிறு குழந்தையா பார்த்த முல்லை அழகான மெல்லிய கைகளோட கண்ணுக்கு மை தீட்டி எழிலா பருவப்பெண்ணா இருக்கிற முல்லை மேல அவனுக்கு காதல் பிறக்குது. தான் காதல தான் மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா அது கைக்கிளையா, அதாவது ஒரு தலை காதலா தானே இருக்கும். காதல்ங்கிறது ரெண்டு மனம் ஒன்றுபடுறது தானே. அதனால தன்னோட மனசுல இருக்கிற காதலை முல்லை கிட்ட சொல்ல முடிவெடுக்கிறான் மாளவன். கொக்குக்கு ஒன்றே மதிங்கிற மாதிரி தகுந்த நேரத்துக்காக காத்திருக்கிறான் மாளவன். காத்திருந்த அவனுக்கு அவன் எதிர்பார்த்த அந்த சந்தர்ப்பமும் கிடைக்குது. முல்லை தனியா அவளோட வீட்டுக்கு போற நேரத்துல அவளை வழிமறிக்கிறான் மாளவன். ஆச்சரியத்தோட பாக்குற முல்லைய பார்த்து, முல்லை, அழகும் அமைதியும் நிறைஞ்ச கண்களை உடைய என்னோட கண்ணே, நீ கொடுத்த இந்த வலி நிறைஞ்ச நோய்க்கு ஒரு தீர்வை சொல்லிட்டு போ அப்படின்னு ஆசையோட தன்னோட காதலை சொல்றான் மாளவன். ஆனா நம்ம முல்லை சாதாரண ஆளா? அழகும் அமைதியும் மட்டுமா அவகிட்ட இருக்கு? அழகுக்கு ஈடா வீரமும் தைரியமும் அவகிட்ட இருக்கு. ஏய், யார் நீ? ஏன் இப்படி பைத்தியக்கார மாதிரி என்னோட வழிய மறிக்கிற? நீ யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு கொஞ்சமும் அசராம அவனுக்கு பதில் கொடுக்கிறா முல்லை. ஆனா மாளவன் விடுறவனா என்ன? தளிர் போல கைகளை கொண்டவளே, பகைவர்க்கு அஞ்சாத ஆடு மேய்ப்பவர் குடும்பத்து மகன்னு ரொம்ப கர்வமா சொல்றான். அவனோட தைரியத்தை பார்த்து முல்லைக்கும் அவன் மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வருது. ஓ அப்படியா, நான் பசும்பால் கறக்கும் குடும்பத்து பெண்ணு தன்னோட குடும்பத்தை பத்தி சொல்றா அவ. கண்ணியரின் கடைப்பார்வை காட்டிவிட்டால் குமரர்க்கு மாமலையும் ஓர் கடுகாம்னு சொல்ற மாதிரி அவகிட்ட இருந்து ஓரளவுக்கு நல்ல விதமா பதில் வர, ரொம்ப நல்லது, கொஞ்ச நேரம் பேசலாமே, தப்பில்லையேன்னு பதவிசமா ஆரம்பிக்கிறான் மாளவன். அதுக்கு முல்லை, தப்பில்ல, ஆனா இன்னைக்கு என்ன போக விடு, நாளைக்கு பேசலாம்னு கழுவுற மீன்ல நழுவுற மீனா பதில் சொல்றா முல்லை. அதுக்கு மாளவன், நான் உன்னை போக விட மாட்டேன். முதல்ல ஒத்துக்கிட்டு பின்னாடி மறுக்கிறவங்களோட வார்த்தைகளை எப்படி நம்புறது? உன்னோட வார்த்தைகளை கேட்டு என்னோட மனமே உன்னை விட மறுக்கும் போது நான் எப்படி உன்னை போக விடுறது அப்படின்னு கேக்குறான். சரியான லூசு பயலா இருப்பான் போலன்னு நமக்கு தோன்றதுதான் முல்லைக்கும் தோணுது. உனக்கு காதலால பித்து பிடிச்சிருக்கு, சித்தம் குழம்பி இருக்கு, அப்படி இருக்க மத்தவங்க சொல்றது பொய்ன்னு எப்படி உனக்கு தெரியும்னு அவளும் சரியான பதிலடி கொடுக்கறா.
முல்லை, நம்ம சின்ன வயசுல காற்று ஆற்றோட மணல்ல, குளிர்ந்த சோலையில, பாறையில தோழிகளோட முல்லை மலரும் குருந்த மலரும் அணிஞ்சு பல முறை விளையாடி இருக்கோம். அந்த நாட்கள் எல்லாம் உருண்டோடி போயிடுச்சு. ஆனா என்னோட மனசுல இருந்த காதல் இன்னமும் இருக்கு. அதனால என்னோட காதலை ஏத்துக்கன்னு அவன் கெஞ்ச, என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிற முல்லைய அவளோட தோழி கார்மதி கூப்பிட அதுதான் சமயம்னு அங்கிருந்து ஓடி வந்துடுறா முல்லை. இத தமிழ் சங்க இலக்கியங்கள்ல ஒன்றான கலித்தொகை 113 முல்லை காஞ்சியில ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை பாடினவர் சோழன் நல்லுருத்திரன். தலைவன் சொல்றான், நலமிக நந்திய நயவரு தடமென்தோள் அலமரல் அமர் உன்கண் அம் நல்லாய் நீ உரியி உளமரல் உயவு நோய்க்கு உய்யும் ஆறு உரைத்துச் செல். தலைவி சொல்றா, பேர் ஏமுற்றோர் போல முன்னின்று விளக்குவாய் யார் எல்லா நின்னை அறிந்ததும் உம் இல்வழி. தலைவன் சொல்றான், தளர் ஈயால் என் அறிதல் வேண்டின் பகையஞ்சா புள்ளினத்து ஆயர் மகனேன் மற்ற யான். அதுக்கு தலைவி பதில் சொல்றா, ஒக்கும் மண் புள்ளினத்து ஆயனை நீ ஆயின் குடம் சுட்டு நல் இனத்து ஆயர் எமர். தலைவன், நின்னொடு சொல்லின் ஏதமோ இல்லை மண் ஏதமன்று எல்லை வருவான் விடு. தலைவன், விடேன் உடம்பட்டு நீப்பார் கிளவி மடம்பட்டு மெல்லிய ஆதல் அறியினும் மெல்லியால் நின் மொழி கொண்டு யானோ விடுவேன் மற்ற என் மொழி கொண்டு என் நெஞ்சம் ஏவல் செய்யின். தலைவி, என் நெஞ்சம் ஏவல் செய்யின் நெஞ்சு ஏவல் செய்யாது என நின்றாய்க்கு எஞ்சிய காதல் கொள் காமம் கலக்குற ஏதிலார் பொய்மொழி தேர்வது என். தலைவன், தெளிந்தேன் தெரியிலாய் யான் பல்கால் யாம் காண் யாற்று அவிர்மணல் தன்பொழில் அல்கல் அகல் அரை ஆயமுடு ஆடி முல்லை குறுந்தொடு முச்சி வேய்ந்து எல்லை இரவு உற்றது இன்னும் கழிப்பி அரவு உற்று உரிமின் அதிரும் குரல் போல பொறுமுரண் நல் ஏறு நாகு உடன் நின்றன பல் ஆண் இன நிறை நாம் உடன் செலர்க்கே. என்னங்க, இந்த பதிவு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.